அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி எதற்காக அப்படின்னா, இன்று சென்னை தரமணியில் ஒரு வடமாநில இளைஞர் குடும்பத்தையே இந்த அதாவது இந்த கஞ்சா போதையில் இருக்கக்கூடிய கொடூரன்கள் அழிச்சிருக்காங்க. ரொம்ப மனம் உடஞ்சிருக்கு உண்மையாகவே. சத்தியமாக கேவலமாக இருக்குது தமிழ்நாடான்னு கேட்குறதுக்கே, இதை பார்க்குறதுக்கே ரொம்ப சத்தியமாக பேசவே முடியல. ஏன்னா ஒரு பிழைப்பு தேடி வட மாநிலத்துக்கு இங்கே வந்த அந்த இளைஞர் கௌரவகுமார் அப்படிங்கிற இளைஞர் சென்னையில் ஒரு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் கல்லூரியில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்ருக்காரு. அவருடைய மனைவி, ஒரு மனைவி, ஒரு குழந்தை, ரெண்டு வயசில் குழந்தை இருக்குது. வீட்டில் தனியாக இருக்க அந்த மனைவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி அவங்கள கற்பழித்து கொலை பண்ணி இதை வந்து பா தடுக்க வந்த அவர் கணவரை கணவரையும் கொன்று அந்த ரெண்டு வயது குழந்தையும் பொறுக்கிகள் கொன்றுருக்காங்க அந்த போதையை போட்டுட்டு, அதாவது இந்த கஞ்சாவால். அதாவது இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன், தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் தலை விரித்து ஆடுது. எங்கே பார்த்தாலும் ஈஸியாக கிடைக்கிது கஞ்சாவும் இந்த போதைப் பொருட்களும். இந்த மாதிரி கொலை பண்ணுறவங்க என்ன பண்ணணும் தெரியுமா? கண்ட இடத்துல நீதிமன்றத்தில் தான் போனால் சரியான தண்டனை கிடைக்காது. இவங்கெல்லாம் கண்ட இடத்துல சுட்டு கொன்றணும். இவங்கெல்லாம் ஒரு கொடூரம், இவங்கெல்லாம் வாழ தகுதியே அற்றவங்க, ஒரு அப்பாவி இளைஞர்கள் பிழைப்பு தேடி வந்தவங்க. இப்போ நீங்கள் இங்கே இப்போ ஒவ்வொருத்தரும் இதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? இப்போ உங்கள் வீட்டில் இது நடந்தால் பேசுவீங்க தானே? எப்போ ஒருத்தனை மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் நம்ம வந்து பார்க்குறோமோ அப்போவே இந்த நாடு உருப்படாது. இப்போ இங்கே வந்தான்னா அவன் வடநாட்டுக்காரன் தானே, அவன் வடநாட்டுக்காரன் தானே அப்படிங்கிறீங்க. நீங்கள் இங்கேருந்து போய் அங்கே ஒருத்தன் உங்களை இதே மாதிரி கொண்டிருந்தா சும்மா இருப்பீங்களா? ஆளுக்கு ஆள் பேச ஆரம்பிச்சிருவீங்கல்ல. இந்த ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுது? சும்மா எதையுமே ஆகாத விஷயங்கள்லாம் உட்காந்து விவாதம் பண்ணுறீங்களா? தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்குது? போதைப் பொருள் பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது? இதை பற்றி என்னைக்காவது விவாதம் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறீங்களா? உங்கள் முதலமைச்சரை வலியுறுத்திங்களா? இந்த காவல்துறை கையில் வச்சிருக்கிறது முதல்வர். இந்த போதை கலாச்சாரத்தை எப்போ தான் ஒழிக்க போகிறீங்க? தமிழ்நாடு சுடுகாடாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. பாருங்க, வரிசையாக ஏற்கனவே ஒரு வடமாநில இளைஞர் த தாக்கப்பட்டார். இப்போ இந்த குடும்பத்தையே அழிச்சிருக்கீங்க. பேசவே முடியலை. இவங்களுக்கெல்லாம் சரியான தண்டனை அந்த இடத்துல இவங்கெல்லாம் வந்து போட்டு தள்ளிடணும். இவங்கெல்லாம் வாழவே தகுதியற்றவங்க. தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு இருக்க இருக்க கேவலமாக போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் போதை, போதைப் பொருட்கள் பயன்பாடு தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இருக்குது. கிராமந்தோறும் கூட அந்த போதைப் பொருள் இருக்குது. இதெல்லாம் அரசாங்கம் தடுத்து முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு கூட கொந்தளிச்சுக்கிட்டு இந்த இரநூறுவா ஓபிஎஸ்லாம் வந்துடுவாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு அரசு உங்கள் கையில் தான் இருக்குது, ஆட்சி செய்கிறது நீங்கள், இதை ஒழிக்க வேண்டியது நீங்கள். அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் சால்ரா அடிக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் இதே மாதிரி உங்கள் வீட்டு பிள்ளைக்கு இதே மாதிரி நடந்தால், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் நடந்துருந்துச்சா நீங்கள் என்ன கோவப்படுறீங்களோ அதே ஒரு பொதுவான மனநிலையில் இருக்கணும். சரிங்களா? இதை வந்து ஒழிக்கணும். எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, இந்த போதை கலாச்சாரத்தை வளரவே விடக்கூடாது. இந்த அரசாங்கம் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆனால் அந்த போதை கலாச்சாரம் ஒழிஞ்ச பாடு இல்லை. நாளுக்கு நாள் ஏதாவது கொலை கொள்ளை எங்கிட்டாவது ஏதாவது நடந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஒழியணும்னா நிச்சயமாக மக்கள் முதல்ல மாற்றத்துக்கு தயாராகணும். தயாவது தமிழ்நாடு அரசு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் இந்த மாதிரி செய்கிறவங்கள கண்ட இடத்துல சுட்டு கொன்றணும். அதுதான் வந்து இதுக்கெல்லாம் ஒரு தீர்வுன்னு நினைக்கிறேன். அது குறிப்பாக இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கிற வேலையை முதல்ல இந்த தமிழ்நாடு அரசு பார்க்கணும். ஏன் வந்து பிழைப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வருவாங்களா வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் நமக்குள்ளே இருக்குது. ரொம்ப ஒரு பதட்டத்தையும் ஒரு அச்சத்தையும் உண்டாக்குது மக்கள் மத்தியில். ஒரு வட மாநில இளைஞருக்கே இப்படி நடக்குது, தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கு நடந்தால் அப்போவா இந்த ஊடகம் கேள்வி கேட்குமா? அப்படி தான் நடக்க போகுது. இது போக போக பார்த்தா தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த கெதி நடக்க தான் போகுது. அது நடந்துரும் நினைக்கிறேன். ஏன்னா போகிற போக்க பார்த்தா அப்படி தான் இருக்குது.